அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர் தாசன் செல்வகுமார். நிறைய நபர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வீட்டில் என்ன விதமான எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும், அந்த தீபத்தில் என்ன விதமான திரிநூலெல்லாம் நாங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால இந்த பதிவு தர்றேன். இப்போ வழக்கமாக இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய்னு ஒரு எண்ணெய் வந்து அந்த எண்ணெயில் வந்து ஒரே வாசனையாக இருக்கும், அதை தீப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீப எண்ணெயை போட்டு நாங்கள் விளக்கேற்றிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுடைய பல்வேறு பதிவுகளை பார்த்து அதன் மூலமாக நீங்கள் சொன்ன ஒரு சில எண்ணெயெல்லாம் வச்சு நாங்கள் விளக்கேற்றும் பொழுது எங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறத உணர்றோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர்னா உலக நாடுகள் பல்வேறு இடங்களில் இருந்தெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ இதற்காக ஒரு பதிவு நீங்கள் போடணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு முழுமையாக பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அந்த முழுமையாக பார்த்ததுக்கு பிறகு இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பத்து பேருக்கு அனுப்பி வைங்க. சரிங்களா? அப்போது நாம் என்ன விதமான எண்ணெயை பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம்? நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், உண்மையான பசுமாட்டினுடைய நெய். இதற்கு அடுத்தது நீரடி முத்து எண்ணெய். இது வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டால் கிடைக்கும். இன்னொன்று சொல்லி வச்சு வாங்கலாம். சில கடைகளில் இல்லை அப்படின்னா நீரடி முத்து எண்ணெய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது சந்தனாதி எண்ணெய். சந்தனாதி தைலம் என்பது வேறு, சந்தனாதி எண்ணெய் என்பது வேறு. சரிங்களா? அந்த சந்தனாதி எண்ணெய் அப்படின்றத நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கலாம். இப்போ இந்த எண்ணெய் போட்டு ஏற்றுவதை வந்து எப்படிங்க பண்ணலாம்னா, சம அளவு பண்ணிக்கலாம். நூறு மில்லி நல்லெண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா நூறு மில்லி தேங்காய் எண்ணெய். இந்த நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நூறு மில்லி நெய், அந்த நூறு மில்லி விளக்கெண்ணெய், நூறு மில்லி அதை எல்லாமே சம அளவு பண்ணலாம். இப்போ எனக்கு ஒருத்தர் கேட்டாங்க, தேங்காய் எண்ணெயை எப்படிங்க தீபம் ஏற்ற முடியும், இது யாருமே எனக்கு தெரிஞ்சு சொன்னதில்லையே, இந்த தேங்காய் எண்ணெயை ஏற்றுவதால் நமக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ என்னுடைய குருமார்கள் எனக்கு உணர்த்தியதின் அடிப்படையில் மனநலம் சா பாதிக்கப்பட்டவர்கள், பேய் பிடிச்சிருக்கு அப்படின்றக்கூடியவர்கள், தீய சக்தியினுடைய பாதிப்பினால் இருக்கக்கூடியவர்கள், செய்வினை ஏவல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களையெல்லாம் நாம் மதத்தை பற்றி பார்க்காமல் இஸ்லாமிய தர்கா இருக்குது இல்லைங்களா, இந்த தர்காலெல்லாம் கொண்டு போயிட்டு படுக்க வச்சு ஒரு மாதம் பத்து நாள் இருபது நாள்னு சொல்லிட்டு அவங்களுடைய தன்மைக்கு ஏற்றவாறு அங்கே படுக்க இரு வச்சு அவர்களை குணப்படுத்தி கூட்டிகிட்டு வர்றது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது இந்த தர்காவிலெல்லாம் என்ன விதமான எண்ணெயை அங்கே தீபத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா தேங்காய் எண்ணெயை தான் பயன்படுத்துகிறாங்க. எல்லா தர்காக்களையும் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை அவர்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் என்ன நடக்குதுன்னா, சித்தர்கள் மகான்களுடைய அருள் அந்த இடத்துல நிரம்பி வழியுது. ஆனால் இன்னொரு பக்கம் ஜின்னு, குட்டிச்சாத்தான், இதை மாதிரி தேவதைகள், துர்தேவதைகள் இருக்குது இல்லையா, தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு ஏற்றக்கூடிய அந்த இடத்தில் துர்தேவதைகள் தலை தெறிக்க ஓடிவிடுகிறது. அப்போ தர்காலா தான் ஏற்றுறாங்க. அப்போ இந்த தீய சக்திகள் துர்தேவதைகள் அந்த இடத்துல இருந்து ஓடுனுச்சுனாவே நல்ல தெய்வங்களுடைய அனுக்கிரகம் அந்த இடத்துல வருதுன்னு அர்த்தம். சரி, இப்போ நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுறோம், அதில் என்னங்க பலன் அப்படின்னா, நல்ல எண்ணெய் என்பது எள்ளுலேருந்து தானே எடுக்கிறோம். அப்போது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைப்பதற்கு தோஷ நிவர்த்தியாக இந்த நல்ல எண்ணெய் பயன்படுகிறது. சரி, அதற்கு அடுத்தது விளக்கெண்ணெயை பயன்படுத்த சொல்கிறீங்களே, இந்த விளக்கெண்ணெயில் அதனால் என்ன லாபம் அப்படின்னா, இந்த கிராம பகுதியிலெல்லாம் கேட்டிருப்பீங்க, என்னடா விளக்கெண்ணெய் மாதிரி விச வசன்னு நின்றுக்கிட்டு இருக்க, போய் வேலையை பாடுறாம்பாங்க. என்னடா விளக்கெண்ணெய் மாதிரி மச மசன்னு இருக்க, எதுக்குமே உபயோகப்படாமல் அப்படிம்பாங்க. அவன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் சொல்லுகின்ற ஒரு வேலையை சரிவர செய்யாமல் இழுத்தடிச்சிருக்கான்னு அர்த்தம். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு வேலை காரணமாக, ஏதோ ஒரு தகவலுக்காக ஒரு முடிவு தெரியாமல் இழுத்துக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதான் காரிய தடை. இந்த காரிய தடையை வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தள்ளி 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 போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மச மசன்னு இழுக்குது அப்படின்றது தானே தீர்வு தெரியாமல். அந்த தீர்வு தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு தீர்வையும் தெளிவையும் கொடுக்கக்கூடிய தன்மை விளக்கெண்ணெய்க்கு இருக்கு. சரி, வேறு எண்ணெய் என்ன போட சொன்னோம்? வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயை அதில் மிக்ஸ் பண்ணும் பொழுது, இந்த எண்ணெயோடு வேப்பெண்ணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, நீங்கள் எந்த பகுதியில் இருக்கின்றீர்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். குறிப்பாக மாரியம்மனுடைய அனுக்கிரகம் அப்படின்றது கிடைக்கும். இப்போ மாரியம்மனுடைய அனுக்கிரகம், எல்லை தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இது நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அதற்கு அடுத்தது நம்ம என்ன போட சொல்லியிருக்கோம்? சந்தனாதி எண்ணெய் போட சொல்லியிருக்கோம். இந்த சந்தனாதி எண்ணெய் போடும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் அறிவில் செழுமை பெற்று விளங்குவார்கள், அறிவுபூர்வமாக இருப்பார்கள், கல்வியில் தடை இல்லாமல் மேன்மை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த இடத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாவற்றையும் தாண்டி தரித்திரமாகவே இருக்குது அப்படின்னு இருக்காங்க இல்லையா சில பேர். என்ன செய்தாலும் பணம் மட்டும் வீட்டில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்றாங்க இல்லையா? அவர்களுக்கு பணம் தங்குவதற்கும் வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்கும் இந்த சந்தனாதி எண்ணெய் ஒரு பாலமாக அமையும். அதற்கு அடுத்தது என்ன போட சொல்லியிருக்கோம்? நீரடி முத்து. இந்த நீரடி முத்து என்கக்கூடிய இந்த எண்ணெயை நாம் உபயோகப்படுத்தினால் புதையல் யோகம் வரும்னு சொல்கிறாங்க. உடனே நான் நீரடி முத்து எண்ணெயை போட்டோம்னா நான் எனக்கு வந்து புதையல் கிடைக்குமா? அப்படி இல்லை. புதையல் கிடைத்தால் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக இருப்பானோ அந்த அளவிற்கு அளவு கடந்த வற்றாத பண வசதி, பண வரவு அவன்கிட்ட வரும் அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த நீரடி முத்து எண்ணெயை நாம் உபயோகப்படுத்தினால் கேது பகவானுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும். குறைவில்லாத செல்வத்திற்கு, வற்றாத செல்வத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது கேது பகவான். அப்ப அந்த நீரடி முத்து எண்ணெய் வற்றாத செல்வம் நமக்கு வேணும் அப்படிங்கிற போது அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அதில் உண்மையான பசுமாட்டினுடைய நெய் சேர்க்கணும். அது இப்போ நிறைய இடங்களில் கிடைக்குது. உடனே கமெண்டு, உண்மையான நெய், ஒரிஜினல் நெய் எங்கே கிடைக்கும், அதெல்லாம் கமெண்டில் போட வேணாம். நல்ல இடங்கள், நல்ல பாரம்பரியம் மிக்க இடங்களில் அந்த கடைகளில் கேட்டோம் அப்படின்னா உண்மையான பசுமாட்டினுடைய நெய் கிடைக்கும். இந்த பசுமாட்டு நெய் அந்த இடத்துல நம்ம போய் சேர்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பசுமாட்டு நெய் முன் ஜென்மத்தினுடைய பாவத்தை போக்குகிறது. மகாலட்சுமி வாசம் செய்வதற்கு காரணமாக அமைகிறது. இப்போ இந்த எண்ணெயை பற்றிலாம் பேசிட்டோம் இல்லைங்களா? அதற்கு அடுத்தது திரிநூல். இந்த எண்ணெயெல்லாம் போட்டு தீபம் ஏற்றுறேன், என்ன விதமான திரிநூல் நம்ம போடணும் அப்படின்னா, பொதுவாக எல்லாருமே வச்சுருக்கிறது காட்டன் திரிநூல், வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய திரிநூல். இந்த காட்டன் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய திரிநூல் குலதெய்வத்தை மகிழ்விக்க செய்யும், குடும்ப தெய்வத்தை மகிழ்விக்க செய்யும். விசேஷமாக நாம் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, பச்சை கலரில் இருக்கக்கூடிய திரிநூல், நான் எங்கெங்க பச்சை கலருக்கு எங்கெங்க போகிறது? இப்போதெல்லாம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கலர் கலராக திரிநூல் விற்கிறாங்க. ஆனால் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே போடுறது இல்லை. நான் சொல்லக்கூடிய திரிநூல் பச்சை கலராக இருக்கட்டும், சிகப்பு கலராக இருக்கட்டும், அல்லது வெள்ளை கலராக இருக்கட்டும், அல்லது மஞ்சள் கலராக இருக்கட்டும், இந்த திருநூலெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே தீபம் போடாதீங்க. ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கிக்கோங்க. அந்த பன்னீரை ஒரு தட்டில் ஒரு பிளேட்டு மாதிரி வச்சு அந்த தட்டில் அந்த பன்னீரை ஊற்றி இந்த திருநூலை அதில் வந்து நல்லா முக்கி வைங்க. அதற்கு பிறகு நல்லா அதை நனைஞ்சு முக்கினதுக்கு பிறகு அந்த திருநூலை எடுத்து வெயிலில் நல்லா காய வைங்க. அப்படி பன்னீரில் நனைத்து காய வைக்கப்பட்ட அந்த திருநூலை நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு உபயோகப்படுத்தலாம். என்னென்ன திருநூல் சொல்லியிருக்கேன்? சாதாரணமான வெள்ளை காட்டன் திருநூல், மஞ்சள் கலர், சிகப்பு கலர், பச்சை கலர். அப்போ இந்த காட்டன் திருநூல் போட்டால் இல்லை தேவதைகள், அதாவது குடும்ப தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். பச்சை கலரில் இருக்கக்கூடிய திருநூல் போட்டோம் அப்படின்னு சொன்னால் குபேர யோகம் ஏற்படும், குபேர வாசம் கிடைக்கும், குபேர பகவானுடைய அருள் பார்வை கிடைக்கும். இது பச்சை கலர். குழந்தைகள் குழந்தைகள் கல்வியில் மேம்பட்டு விளங்குவார்கள். தாயார் வழி உறவுக்காரர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள். அங்கே நட்பு பாராட்டப்படும். சிகப்பு கலர் திரிநூல் போட்டு இந்த தீபம் ஏற்றினால், அதால் நெய் பன்னீரில் பன்னீரில் நனைத்து காய வைக்கப்பட்ட சிகப்பு கலர் திரிநூல், நான் சொன்ன இந்த எண்ணெயினுடைய கூட்டு கலவை பிரகாரம் அதில் இந்த தீபத்தை ஏற்றினால் குல தெய்வம் அந்த வீட்டில் கண்டிப்பாக வாசம் புரிந்தே தீரும். மஞ்சள் கலர் திரிநூல், பன்னீரில் நனைத்து காய வைக்கப்பட்ட அந்த மஞ்சள் கலர் திரிநூலை இந்த கூட்டுக்கலவை, நான் சொன்ன கூட்டுக்கலவை எண்ணெயோடு சேர்த்து ஏற்றும் பொழுது முன்னோர்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், குருமார்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு கிரகத்தினுடைய தோஷத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அப்போ ஒரு ஒரு விஷயத்திற்கும் ஒரு ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க, இந்த திருநூலெல்லாம் நம்ம வந்து போட்டுடுறோம், தீபம் ஏற்றிடுறோம், அதில் நாங்கள் வந்து விளக்கு வந்து மலை ஏற்றுறோம் இல்லையா, குளிர் வைக்கிறோம் இல்லையா, அதற்கு பிறகு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது, திருநூலும் பாதி இருக்குது, இதை நாங்கள் மறுநாள் உபயோகப்படுத்தலாமா? கண்டிப்பாக உபயோகம் செய்யலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் வந்து உபயோகப்படுத்தலாம். அதனால் எந்த விதமான குற்றமும் தோஷமும் இல்லை. இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு விதிமுறைகள்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னா, நீங்கள் எப்பவும் உங்களுடைய வீட்டில் எப்படி விளக்கு ஏற்றுவீர்களோ அதே முறையை ஃபாலோ பண்ணால் போதும். நான் சொன்ன இந்த எண்ணெயையும் இந்த திரிநூலையும் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் என்பது கிடைக்கும். அப்போது இந்த ஆலயங்களெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்து தீபம் ஏற்றுவதற்கும் எங்களுடைய வீட்டில் நாங்களே தீபம் ஏற்றுவதற்கும் ஒரு வைப்ரேஷன் நாங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால், தெய்வத்திற்கு நாம் செல்ல சொல்லக்கூடிய அந்த சங்கல்பங்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் இதை எடுத்து சொல்வதற்குண்டான பாலமாக இந்த தீப வழிபாடு என்பது இருக்கும். ஒன்று, நாம் ஹோமம் பண்ணுறோம் இல்லையா, அது எதற்காக பண்ணுறோம்? நம்முடைய தேவைகளை நாம் இறைவனிடம் தெய்வத்திடம் சமர்ப்பிக்கின்ற போது அக்னி சாட்சியாக பண்ணணும் அப்படின்றதுக்காக அதை பண்ணுறோம். அப்போ இந்த தீபம் ஏற்றும் போதே அக்னி சாட்சியாக நாம் வந்து நம்முடைய இஷ்ட தெய்வங்களையோ குல தெய்வங்களையோ அல்லது உபாசனை தெய்வங்களையோ நம்ம வழிபடும் போது அக்னி சாட்சியாக அந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்றது ஒன்று. தீபம் ஏற்றும் பொழுது நாம் வந்து மந்திரம் சொல்லணுமாங்க. அந்த மந்திரமெல்லாம் உங்க உங்களுக்கெல்லாம் எது எதெல்லாம் தெரியுமோ, இப்போ நடைமுறையில் எது இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி கொண்டிருந்தால் போதும். இதற்காக விசேஷமாக எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இல்லைங்க, எனக்கு மந்திரம்லாம் நான் இது வரைக்கும் சொன்னதில்லை, எனக்கு மந்திரமும் தெரியாது, இப்போ நான் என்ன பண்ணலாம்? மானசீகமாக உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை, உங்களுடைய குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, எல்லை தெய்வத்தை, காவல் தெய்வத்தை, உங்களுடைய குடும்ப தெய்வத்தை மானசீகமாக நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபட்டாலே மிக அற்புதமான மாற்றங்கள் நிகழும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.